ஹாய்ங்க. எதில் தான் புழு இருக்கணும் பூச்சி இருக்கணும் ஒரு விவஸ்தை இல்லாமல் போச்சுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தால் அது வந்து கொஞ்சமாக மேலே வந்து கொஞ்சம் சொத்தை இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு தோண்டி தோண்டி பார்த்தா உள்ளே போக போக புழுவே இருக்குது. நான் இது வரைக்கும் அப்படி பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி கிழங்குல பூச்சி வச்சு நான் இப்போ தாங்க பார்க்குறேன். சரி, நம்ம என்ன சமையல் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சாம்பார் வச்சிடலாம், நாளைக்கும் சேர்த்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இருந்த எல்லா காய்கறியும் வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டாச்சு. 2 பருப்பு இருந்து, துவரம் பருப்பு, சிறு பச்சை பருப்பு, அதாவது பாசிப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து போட்டு சாம்பார் வைக்கலான்னு ஒரு முடிவு பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் உடைக்கிறதுக்கெல்லாம் பொறுமை இல்லைங்க. அதனால் பெரிய வெங்காயத்தையே கட் பண்ணி போட்டேன். இப்படி ஒரு நாளும் செய்ய மாட்டேன், இன்றைக்கி செஞ்சுட்டேன், வேறு வழி இல்லை. அப்படியே சைட் பை சைடாக இட்லி ஊற்றி வச்சிடலான்னு சொல்லி இன்னொரு அடுப்பில் இட்லியும் ஊற்றி வச்சாச்சு. அதுவும் ரெடி ஆகிட்டு இருந்தது. குக்கரில் வச்ச பருப்பு காய்கறி எல்லாமே சேர்ந்து சூப்பராக ஸ்மாஷ் ஆகி வந்திருந்து அப்படியே இறக்கி வச்சுட்டு சாம்பார் தூளை போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரட்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். அதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சம் புளிக்கரைசல் ஊற்றிட்டேன். தேவையான உப்பையும் போட்டாச்சு. முதல்லையும் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன், இப்போ கொஞ்சம் செக் பண்ணி போட்டேன். இப்போ நம்மளுக்கு சாம்பாரும் ரெடி, இட்லியும் ரெடி. நம்மளும் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். வரகு மாவில் அவிச்ச இட்லி தான், அதனால் ஒரு 3 இட்லி எடுத்து வச்சாச்சு. நானும் சாம்பாரை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கேங்க. தட்டுனா நிறைஞ்ச மாதிரி இல்லை. ரொம்ப பொறுமையை சோதிக்காதன்னு சொல்லி ஓரளவுக்கு ஊற்றிட்டு அப்புறமா ஒரு இடத்துல பொறுமையாக உட்காந்து சாப்பிட்லான்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.